ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட பரிசுத்த தேவன் உங்களை பார்த்து சொல்கிற ஒரு வார்த்தை, உனக்கு பதில் வரும் என்பதாக ஆண்டவர் உன்னை பார்த்து பேசுகிறார். எனக்கு அருமையானவர்களே, கடந்த நாட்களில் எதற்கெல்லாம் ஜெபித்து பதில் வராதபடிக்கு இதற்கு பதில் வருமா என்று சொல்லி என்னென்ன காரியத்திற்கு நீங்கள் காத்து கொண்டு இந்நாள் வரைக்கும் நடக்காத காரியங்கள், இந்நாள் வரைக்கும் நீங்கள் புலம்பிக் கொண்டிருக்கிற காரியங்கள், இந்நாள் வரைக்கும் நீங்கள் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிற காரியத்திற்கு இன்னைக்கு தீர்க்க தரிசனமாய் உன்னை பார்த்து தான் சகோதரனே சகோதரியே, உன்னை பார்த்து தான் கர்த்தர் சொல்கிறார், உனக்கு பதில் வரும் என்பதாக கர்த்தர் திருவுளம் பற்றி கொண்டிருக்கிறார். பாருங்க, ஏசாயா தீர்க்கன் மூலமாய் பரிசுத்த தேவன் முன்னுரைக்கிற ஒரு வார்த்தை, ஏசாயா ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம், நீ கூப்பிடுவாய், கர்த்தர் உனக்கு மறு உத்தரவு கொடுப்பார், நீ சத்தமிடுவாய், இதோ இருக்கிறேன் என்று சொல்லி நான் சொல்வேன் என்பதாக கர்த்தர் அங்கே சொல்லியிருக்கிறதை நம்ம பார்க்க முடிகிறது. எனக்கு அருமையானவர்களே, உடைய வாழ்க்கையில கூப்பிட்டு கூப்பிட்டு ஏமாற்றம் தான் மிஞ்சிருக்கிறதா? கூப்பிட்டு கூப்பிட்டு வாழ்க்கையில ஒன்றுமே நடக்கலையா? இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், நீ கூப்பிடுப்பா, இந்த நாளில கூப்பிடு, நான் உனக்கு மறு உத்தரவு கொடுப்பேன்னு சொல்லுகிறார். நீ சத்தமிடு, நான் உனக்கு இருக்கிறேன் என்று சொல்லி என்ன செய்கிறார்? நான் இருக்கிறேன். மோசேயை பார்த்து கர்த்தர் சொன்னார் அல்லவா, உம்முடைய நாமம் என்ன என்று சொல்லி மோசே கேட்கும்போது, நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று சொல்லி, நான் மாறாதவர் என்று சொல்லி மோசேக்கு சொன்னது போலதான் நான் உனக்கும் சொல்லி கொண்டிருக்கிறேன். அந்த ஏசாயா ஐம்பத்தி எட்டு ஒம்போதுல வாசித்தோம். என்ன அந்த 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 வசனம் எப்படி ஆரம்பிக்குன்னா, அப்பொழுது என்று என்ன செய்கிறோம், வாசிக்கிறோம். அவனை எப்பொழுது, அதே ஐம்பத்தி எட்டு எட்டுலையும் வாசிக்கிறோம். அப்பொழுது விடிய காலத்தின் வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிக்கும் என்று அங்கே ஆவியானவர் ஏசாயா தீர்க்கன் மூலமாய் எழுதி வைத்திருக்கிறதை பார்க்கிறோம். விடிய கால வெளுப்பை போல பாருங்க, விடிய காலத்தில் அப்படியே என்ன செய்யணும்னு சொன்னால் மெதுவாக அப்படியே வெளிச்சம், அப்படியே இருள் விலகி என்ன செய்யும் போகும். இருள் விலக விலக வெளிச்சம் உதிர்ந்து கொண்டே என்ன செய்யும் இருக்கும். அப்படின்னா வெளிச்சம் வர வர இருள் தானாக விலகி போயிடும். உன் வாழ்க்கையில் நடக்காததை போல, இருள் சூழ்ந்ததை போல, ஒன்றும் என்ன சொன்ன வாய்க்காததை போல, எப்பக்கத்திலும் ஒரு இருள் சூழ்ந்ததை போல என் வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை காணலையே, மகிழ்ச்சியை காணலையே, நிம்மதியை காணலையே. இன்றைக்கு உன் வாழ்க்கையில விடிய காலத்தின் வெளிப்பை போல உன் சுக வாழ்வு சீக்கிரத்தில் என்றால் இன்றைக்குத்தான் துளிர்க்கும் என்பதாக கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார். இப்போ பாருங்க, எட்டாவது வசனத்திலே ஒன்பதாவது வசனத்திலே நாம் வாசித்தோம் என்றால் அப்பொழுது அப்பொழுது என்று வாசித்தோம். அப்படி என்றால் அப்பொழுது என்றால் ஒரு கேள்வி கேட்கணும். அதே ஏசாயா ஐம்பத்தி எட்டு ஏழில் வாசிக்கிறோம், எனக்கு இது உகந்த உபவாசம் அப்படின்னு சொல்லுகிறார். அப்படின்னா ஆண்டவருக்கேற்ற உபவாசத்தில், ஆண்டவருக்கேற்ற ஜெபத்தில், ஆண்டவர் எதிர்பார்க்கிறதை நாம் எப்பொழுது செய்கிறோமோ, எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நான் அவர் சொல்படி நம்ம செய்ய ஆரம்பிச்சிட்டோம்னா, இந்த வேத வார்த்தையிலும் சரி, அவர் நமக்கு என்ன சொல்லியிருக்கிறாரோ அதன்படி செய்ய ஆரம்பிச்சிட்டோம்னா நம்முடைய ஜெபத்திற்கு பதில் வரும். நீ கூப்பிடுவாய், ஆண்டவர் சொல்வார், கர்த்தர் நான் உனக்கு மறு உத்தரவு கொடுப்பேன். நீ சத்தமிடுவாய், இதோ நான் இருக்கிறேன் என்று என்ன செய்வேன் சொன்னால் உனக்கு நான் சொல்வேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்வார். அப்படின்னா இன்னைக்கு ஆண்டவர் என்ன சொல்கிறார்? அவர் சொன்னபடி நீங்க செய்யுங்க. அவர் என்ன சொல்கிறாரோ, மரியாள் சொன்னார் அல்லவா, அவர் என்ன சொல்கிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்று சொன்னால், அதே போல் அந்த வேலைக்காரர்கள் இயேசு சொன்னபடி செய்தார்கள். தண்ணீர் திராட்சரசமாய் மாறிட்டது. உன் வாழ்க்கையில மாறும், மாற்றத்தை காண்பாய். உன் வாழ்க்கையில ஜெபத்துக்கு பதிலை காண்பாய். உன் வாழ்க்கையில சுகவாழ்வு துளிர்ப்பதை, பட்ட பகலை போல உன் வெளிச்சம் உதிப்பதை உன் வாழ்க்கையில நீ இன்றைக்கு காணப்போகிறாய். அப்படியாமேன்னு சொல்லு. அப்படி இந்த வார்த்தைக்கு ஒப்புக்கொடு. நம்ம ஜெபம் பண்ணுவோம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அன்பு தகப்பனே, இந்த வார்த்தையின்படியே உம்முடைய பிள்ளையுடைய வாழ்க்கையில ஜெபத்திற்கு பதில் வருவதற்காக ஸ்தோத்திரம். நெடுநாள் காத்திருக்கிறார்களப்பா, உம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த நாளில் ஒரு அற்புதத்தை செய்து மகிழ பண்ணும். இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.